அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் Release படங்கள் நிகழ்ச்சியின் பதினேழாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நைன்டீன் எயிட்டியில் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு பதினோரு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் நதியை தேடி வந்த கடல். ஜெயலலிதா, சரத்பாபு, ஸ்ரீகாந்த், ஃபடாஃபட் ஜெயலட்சுமி நடித்த படம் இது. கதை மகரிஷி, பாடல்கள் பஞ்சு அருணாசலம், இசை இளையராஜா, டைரக்ஷன் பி லெனின். நாவலாசிரியர் மகரிஷியோட கதையை வந்து அதே டைட்டிலில் படமாக எடுத்தாங்க. ஆனால் என்ன அப்படின்னா நாவலில் வந்த மாதிரி எண்டிங் இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தம் மகரிஷிக்கு இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இருந்தது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடல் அலை போல ரசிகர்கள் தேட்டரை நோக்கி வருவார்கள் அப்படின்னு விமர்சனம் வந்தது. கல்கியில் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. ஜெயலலிதா அவர்கள் நடித்த கடைசி திரைப்படம் இது. இளையராஜா இசையில் எல்லா பாடலுமே சூப்பராக இருக்கும். எங்கேயோ ஏதோ பாட்டொன்று கேட்டேன், தவிக்குது தயங்குது ஒரு மனது, வராத காலங்கள் வந்த புன்னாலமா, பூந்தோட்டம், பூவில் பெண்ணின் ஜாடைகள்னு எல்லா பாடல்களும் இனிமையாக இருக்கும். பாக்ஸ் ஆஃபீஸில் ஆவரேஜாக ஓடிய ஒரு திரைப்படம். ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் சௌந்தரியமே வருக வருக. சிவச்சந்திரன், ஸ்ரீபிரியா, ரத்தி நடித்த இந்த படத்திற்கு பாடல்கள் வாலி, இசை விஜயபாஸ்கர், கதை வசனம் டைரக்ஷன் ஸ்ரீதர். விஜயபாஸ்கர் மியூசிக்கில் வந்து பாடல்கள் சுமாராக இருக்கும். பட் ஸ்ரீதர் படத்துக்கான எந்த ஒரு அடையாளமுமே இந்த படத்தில் இருக்காது. ஏன் இந்த மாதிரி ஒரு படம் ஸ்ரீதர் எடுத்தார் அப்படிங்கிறது அந்த டைமில் பல பேருக்கு ஒரு கேள்விக்குறியாகவே இருந்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் இந்த படம் ஒரு ஃபெயிலியர் படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் காலம் பதில் சொல்லும். ஜெய்சங்கர், ராதிகா, சரத்பாபு நடித்த இந்த படத்திற்கு கதை வசனம் மு கருணாநிதி, பாடல்கள் கண்ணதாசன், வாலி, இசை மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன், டைரக்ஷன் அமிர்தம். வழக்கமான பழிவாங்கும் கதை தான். கதையிலேயோ திரைக்கதையிலேயோ எந்த ஒரு புதுமையுமே இல்லை அப்படின்னு சொல்லி நெகட்டிவ் விமர்சனங்களோடு பாக்ஸ் ஆஃபீஸில் ஃபெயிலியரான ஒரு திரைப்படம். பன்னெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் ராமாயி வயசுக்கு வந்துட்டா. உதயசங்கர், மேனகா நடித்த இந்த படத்திற்கு இசை கங்கை அமரன், டைரக்ஷன் வேந்தம்பட்டி அழகப்பன். மேனகா அவர்கள் இன்ட்ரடியூஸ் ஆன முதல் படம் இந்த படம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பீரியட்ல வந்து மலையாள படங்கள்லாம் சக்கப்போடு போட்டுட்டு இருந்தது. Seventy eight, seventy nine, eighty இந்த பீரியட்லாம். ஸோ அந்த பீரியட்ல வந்து இந்த மாதிரி டைட்டிலோட ஒரு படம் வந்த உடனே என்ன எதுன்னு தெரியாமல் கூட்டம் வந்து தேட்டருக்கு அலைமோதியது. ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்து காதல் கதை தான் இந்த படத்தோட சப்ஜெக்ட். ஸோ என்ன ஏதுன்னே தெரியாமல் கூட்டம் வந்ததுனாலேயே இந்த படம் வந்து மினிமம் கேரண்டியில் வெற்றி அடைந்த படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் பௌர்ணமி நிலவில். விஜயன், வசந்தி நடித்த இந்த படத்திற்கு வசனம் ராமநாராயணன், இசை Gangai Amaran, direction M A Khaja.
அந்த பீரியட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி நைன் எயிட்டி இந்த பீரியட்லாம் எம்ஏ காஜா வந்து லோ பட்ஜெட்டில் ரொம்ப தரமான படங்களை கொடுத்துட்டு இருந்தார். அவர் படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் படங்களாகவே தான் இருக்கும். அவர் வந்து மொத்தம் பதினாலு படங்கள் எடுத்திருக்காரு. அதில் பெரும்பாலான படங்களில் விஜயன் தான் ஹீரோவாக நடிச்சிருப்பார். இந்த பௌர்ணமி நிலவில் படத்துலையும் பார்த்தீங்கன்னா விஜயன் தான் ஹீரோ. கமர்ஷியலாக சக்ஸஸான ஒரு படம் பௌர்ணமி நிலவில். பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் முயலுக்கு மூணு கால். சுருளிராஜன், மனோரமா, விஜயபாபு நடித்த இந்த படத்திற்கு இசை சந்திரபோஸ், கதை வசனம் டைரக்ஷன் we C Guganathan. Comedy நடிகர்களை வச்சு எடுக்கப்பட்ட ஒரு காமெடி திரைப்படம் இது. அதாவது நம்ம சுருளிராஜனுக்கு வந்து மார்க்கெட் பார்த்தீங்கன்னா பீக்கில் இருந்த டைமில் வந்த படம் இது. அப்போலாம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு மணி நேரத்துக்கு தான் கால் ஷீட் பேசுவார். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு லட்ச ரூபா அப்படின்னு வாங்கிய ஒரு நடிகர் அவர். அவருடைய பீரியடை வந்து மையமாக வச்சுட்டு இந்த மாதிரி படங்கள் எடுத்தாங்க. இந்த படமும் வந்து கமர்ஷியலாக சக்ஸஸான ஒரு திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் ஒரு வெள்ளாடு வேங்கையாகிறது. சிவகுமார், சரிதா, விஜயகுமார் நடித்த அந்த படத்திற்கு திரைக்கதை ஆரம்பி, பாடல்கள் வாலி, புலமை பித்தன், முத்துலிங்கம், நா காமராசன், இசை மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன், டைரக்ஷன் தேவராஜ் மோகன். இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வந்தது. ரிவ்யூஸ் எல்லாமே நெகட்டிவாக தான் இருந்தது. பட் பாக்ஸ் ஆஃபீஸில் ஆவரேஜாக ஓடிய ஒரு திரைப்படம் இது. அஞ்சு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் ஜம்பு. ஜெய்சங்கர், ஜெயமாலா, அசோகன், பிரவீனா நடித்த இந்த படத்திற்கு வசனம் ஏ குருசாமி, இசை சங்கர் கணேஷ், கேமரா தயாரிப்பு direction M Karnan. Nineteen eighty பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிட்டு மிகவும் பரபரப்பு ஏற்படுத்திய திரைப்படம் ஜம்பு. முதல் நாள் வந்து ஜெய்சங்கர் படம் தானே நினச்சிட்டு தேட்டருக்கு போன லேடிஸ் பூரா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி வெக்கப்பட்டுட்டு தலையை குனிஞ்சு தான் தேட்டரை விட்டு வெளியே வந்தாங்க. ரெண்டாவது நாள்லேருந்து தேட்டருக்காரங்களே வந்து லேடிஸ்க்கும் குழந்தைங்களுக்கும் வந்து டிக்கெட் கொடுக்கல, கொடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. நீங்களாம் வராதிங்க, போயிடுங்க அப்படின்னு தேட்டரில் பல தேட்டரில் சொல்லிட்டாங்க. கதையை பற்றி நம்பாமல் கவர்ச்சியை மட்டுமே நம்பி எடுத்த ஒரு படம் ஜம்பு. எப்படி இந்த மாதிரி காட்சிகள்லாம் சென்சாரில் விட்டாங்க அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. அந்த அளவுக்கு கவர்ச்சி காட்சிகள் நிறைந்த படம். இன்னைக்கு கட் பண்ணிடுவாங்க, நாளைக்கு கட் பண்ணிடுவாங்கன்னு ஏகப்பட்ட வதந்திகள் பரவிந்தனாலேயே தியேட்டரில் வந்து கூட்டம் ரொம்ப அலைமோதியது. ஜெய்சங்கர் படம் அப்படின்னு நினச்சி போன லேடிஸ்க்கு எல்லாமே, ஃபேமிலிக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா பெரிய ஏமாற்றத்தையும் ஒரு மாதிரி ஒரு கில்ட் ஃபீலையுமே கொடுத்த படம் ஜம்பு. ஆனால் சொல்கிறது கஷ்டமாக தான் இருக்குது. படம் வந்து ஏகப்பட்ட கூட்டத்தோட நூறு நாட்கள் ஓடிய திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் Bombay Mail one nought nine. Ravichandran, Sangeetha, V K Ramasamy நடித்த இந்த படத்திற்கு கதை வசனம் தயாரிப்பு வி கே ராமசாமி, பாடல்கள் கவிஞர் கண்ணதாசன் மருதகாசி, இசை மெல்லிசை மன்னர் M S Viswanathan, direction T P Sundaram.
ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு வந்து ரவிச்சந்திரனுக்கு ஹீரோ சான்ஸோட ஒரு படம் கிடைச்சது. இந்த படம் வந்து இருபத்தஞ்சு நாட்கள் ஓடிய படம். இருந்தாலும் வந்து வி கே ராமசாமிக்கு இந்த படம் வந்து ஒரு ஃபெயிலியர் படம் தான். அவர் தயாரித்த படத்தையே இந்த படமும் அவருக்கு ஒரு ஃபெயிலியர் படமாக தான் அமைஞ்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் ஊமை கனவு கண்டாள். திருமுருகன், சக்கரவர்த்தி, வசந்தி நடித்த இந்த படத்திற்கு வசனம் ரவீந்தர், இசை சங்கர் கணேஷ், டைரக்ஷன் விஜயராஜா. சங்கர் கணேஷ் இசையில வந்து பனித்தென்றல் காற்றே வா, இந்த மலரோடு விளையாடவா, ஏழும் ஏழும் சேர்ந்தால் இருபது போன்ற பாடல்கள்லாம் இந்த படம் ரிலீஸ் ஆன போது டெய்லி ரேடியோவில் ஒலித்த பாடல். பாக்ஸ் ஆஃபீஸில் சுமாராக ஓடிய ஒரு திரைப்படம். இந்த பகுதியில் நைன்டீன் எயிட்டி பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன பதினோரு படங்களை பற்றி பார்த்தோம். இதன் தொடர்ச்சி அடுத்த பதிவில். நன்றி, வணக்கம்.